ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுடைய ராஜா ராஜசேகர். நம்ம Hosur Rider channel subscribe பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. நம்ம சேனலில் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் வீடியோ வரும். ஒன்று ட்ராவல் ஆக்ஸ், இன்னொன்று அக்ரிகல்ச்சர் சம்மந்தமானது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போன வீடியோடைய தொடர்ச்சி தான். நம்ம வந்து என்னென்னா ஒரு ஒரு எழுபது சென்ட்டு குத்தகை எடுத்திருக்கோம். அதில் வந்து விவசாயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதில் வந்து பெட்டு மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோங்க. அது வந்து டிராக்டரில் போட்டிருக்கிறது. என்னென்னா ரெண்டு ஒரு அடியில் இருக்கிற மண் டோட்டல் நாலு அடிக்கு ஒரு பெட்டு, ஒரு அடி இருக்கிற மண் எடுத்து அந்த ரெண்டு அடியில் போடுறது, சரிங்களா? அந்த மாதிரி போடுறது தான். உங்களுக்கு தெரியும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பைப்பு சொட்டு நீர் பாசனம் வந்து ஒரு ஒரு பெட்டுக்கும் ஒரு ஒரு பைப்பு, ஒரு அடிக்கு ஒரு ஓலுங்க. இது நான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ஒரு அடிக்கு. இதில் வந்து ஒன்றே கால் அடிக்கு வரும், ரெண்டு அடிக்கு வரும். நமக்கு ஏற்றது வந்து ஒரு அடிக்கு தான். அதனால ஒரு அடி நான் ஒரு அடிக்கு வாங்கியிருக்கோம். ஒரு ரோல் வந்து நானூறு அடி வருங்க, ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் வரும். நம்ம வந்து இந்த இதுக்கு வந்து அஞ்சு ரோல் எடுத்திருந்தோம். இது முடித்ததுக்கப்புறம் இந்த பைப்பு போட்டதுக்கப்புறம் சொட்டு நீர் பாசனம் பைப்பு, இதுக்கு மேலே வந்து பேப்பர், ஆ இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஏன் இந்த பேப்பர் பயன்படுத்துகிறோம்னா, மழை மழை காலத்தில் வந்து அதிகமாக ஈரப்பதம் வந்து செடிக்கு போகாது. அது இல்லாமல் வந்து களை கம்மியாக வரும் தோட்டத்தில். இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. கிராப்பு கொஞ்சம் நல்லா ஒரு ஈக்குவலான ஒரு ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுறதுனால கிராப்பு நல்லா வரும். அதனால வந்து நம்ம இந்த பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆட்கள் மூலியமாக தான் பய இது போட்டுட்ருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து எவ்வளோனா காஸ்ட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரரூவா அவங்களுக்கு வந்து நம்ம போட்டு இந்த திரும்பி அதுக்கப்புறம் ஹோல் அந்த செடி நடுறதுக்காக ஹோல் வந்து பண்ணணும். அதுக்கு தான் இவங்க பைப் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. பார்த்தா நீங்கள் இதை இப்போ பிஎஸ்சி பைப்பு தான், பெருசாக ஒன்றும் இல்லை. பிஎஸ்சி பைப்பில் வந்து கட் பண்ணிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இந்த அப்படியே நம்ம வந்து போட்ட உடனே அப்படியே உள்ளே இறங்கணும். நம்ம கையில் இருக்கிற பவர்ஃபுல்லாக கொடுத்து பாருங்கள் இப்படி ஆ போதுங்களா அந்த மாதிரி. என்னென்னா நம்ம வந்து ரெண்டு லைன் பிளான் பண்ணியிருக்கோங்க. ஒரு லைன் வந்து ரெண்டு அடி ரெண்டு அடிக்கு ஒரு நாற்று நடுற மாதிரியும் அது ஜிக்ஜாகாக வந்து பிளான் பண்ணியிருக்கிறது. என்ன இவங்க வந்து ஹோல் பண்ணும்போது வந்து கரெக்டாக ஈக்குவலாக ஸ்ட்ரைட்டாக பண்ணல, கொஞ்சம் மேலே கொஞ்சம் அந்த மண் சைடும் இன்னொன்று அந்த பெட்டு மேலே ஈக்குவலாக வரல. ஏன்னா இது ப்ளைன் எடுக்காமல் நம்ம வந்து இந்த பேப்பர் ப்ளைன் எடுக்காமல் ஹோல் இருக்கிறது எடுத்துருக்கலாம். பட் வந்து அது சிங்கிள் லைனு, அதனால வந்து நான் எடுக்கலை. நமக்கு வந்து தேவைப்பட்டது டபுள் லைனு தேவைப்பட்டுருந்துச்சி, அதனால எடுத்துருக்கோம். பாருங்கள் இந்த இங்கே எந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது போட்டதே தப்பான இது மாதிரி போட்டிருக்காங்க. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு டைம் வந்து ஹோல் பண்ணோம்னா திரும்பி அதை மாற்ற முடியாது. அதனால் சரி இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
இப்போ வந்து அந்த ஹோல் வந்து ஜிக்ஜாக் மாதிரி வந்துட்டுருக்கு பாருங்கள், பார்த்தா தெரியுது. டோட்டல் ஆஃப் காஸ்ட் வந்து இவங்களுக்கு சிக்ஸ் தௌசண்டுங்க. ஏன்னா ஆறு பேர் வந்துருந்தாங்க, ஆறு பேர் வந்து சிக்ஸ் தௌசண்ட் டோட்டலாக இவங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு செலவு எவ்வளோ வரப்போகுது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இது வரைக்கும் எவ்வளோ செலவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் நாற்று பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குன்னு செலவுன்னு சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். டே பை டே வந்து உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
பைப்பு நீங்க பார்க்காதீங்க, பைப்பு நடுவில் இருக்கும் இல்லையா பைப்பு.
அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? மிஸ் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மூணு மாதம் இந்த